ஆமாண்டா, நிலாவே தான். சாரிடா மனு, நீ பொய் சொல்ல நினைச்சு உன்னை தப்பா நினைச்சு அடிச்சிட்டேன்டா. பரவாயில்லடா, நீங்களா என்னைக்கு ஃப்ரெண்டை உண்மையா நம்பிருக்கீங்க. சரி வாடா நம்ம போலாம், நிலாவை பின்னாடியே போய் ஃபாலோ பண்ணலாம்டா. என்னது, நம்ம போய் ஃபாலோ பண்ணலாமா? நீ லவ் பண்ற சரி ஃபாலோ பண்ணுவ, நான் ஏன்டா வந்து ஃபாலோ பண்ணோம்? நடுராத்துல நான் ஏன்டா சுடுகாட்டுக்கு போனோம்? வாடா மனோ, வரேன், வந்து தொலைற இரு.
சரி விடுடி வள்ளி, முகத்தை இப்படியே சோகமா வச்சுட்டு வராத. இப்ப என்ன அந்த அக்கா பேசினா பேசிட்டு போகுது, அவர் உங்ககிட்ட நல்லா தானே பேசுறாரு. மூஞ்ச கொஞ்சம் சிரிச்சாப்புல வேடி, பார்க்க சகிக்கல. போடி, உனக்கு என்ன சொல்லாம, எனக்கு தான் தெரியும் என் மனசு எவ்வளவு கஷ்டப்பட்டதுன்னு.
நிலா நிலா ஓடி வா. வாய முடுற மனோ. போதுமா? வாய முட்டை.
நிலா, அந்த அருண் அண்ணன் உன் பின்னாடியே வராருன்னு நினைக்கிறேன், திரும்பி பாரேன். நீ திரும்பி பார்க்காம எப்படி சொல்ற? அதெல்லாம் அப்படிதான், திரும்பி பாரேன். வள்ளி, எதுக்கு பின்னாடியே வராங்கன்னு கேளு.
டேய் மனோ, எதுக்கு எங்க பின்னாடியே வரீங்க?
எனது டேய் மனோவா? தள்ளிடா மச்சான். எவ்வளவு தைரியம் தான் டேய் மனோன்னு சொல்லுவ. என்ன திமிரா? பல்ல தட்டி கையில குடுத்துருவேன் ஜாக்கிரதை. என்ன டேகின்னு சொன்னீனா.
எங்க தட்டி கையில கொடு பாப்போம். ஈ
ஆத்தா பல்ல காட்டாதாத்தா, பயமா இருக்கு, உன் வாய கொஞ்சம் மூடுமா.
அந்த பயம் உனக்கு தான் அண்ணான்னு கூப்பிட்டாலும் பிடிக்க மாட்டேங்குது. அதான் டேய் மனோன்னு கூப்பிட்டேன். என்ன இப்போ தெரிஞ்சா போயிட்டு டேய் மனோன்னு கூப்பிட்டா?
நான் உனக்கு சீனியர், ஒழுங்கா மிஸ்டர் மனோன்னு கூப்பிடு. இன்னொரு தடவை டேய் மனோன்னு சொன்னா அவ்வளவுதான்.
மிஸ்டர்லாம் கூப்பிட முடியாது. வேணா அண்ணான்னு கூப்பிடுறேன், ஓகேவான்னு சொல்லு. இல்லைன்னா போ, நான் டேய் மனோன்னு தான் கூப்பிடுவேன்.
நீ டேய்னே கூப்பிட்டுக்க, அண்ணா நான் உன்னை கூப்பிட வேண்டாம்.
ஏ வள்ளி, என்ன கேட்க வேண்டியதை விட்டு இல்லாதெல்லாம் பேசிட்டு இருக்க? எதுக்கு நம்ம பின்னாடி வந்துட்டு இருக்காங்கன்னு கேளு.
ஆ, நான் கேட்டதுக்கே பதில் சொல்லியே. இப்போ எதுக்கு ரெண்டு பேரும் எங்க பின்னாடி வந்துட்டு இருக்கீங்க?
நாங்க ஒன்றும் உங்க பின்னாடி வரல, நீங்க தான் எங்க முன்னாடி போயிட்டு இருக்கீங்க.
ஐயோ, இதெல்லாம் ஆதி காலத்திலே கேட்டாச்சு. வேற ஏதாவது புதுசா சொல்லுங்க.
வள்ளி, மனோ அவங்க அம்மா கூட கோவிலுக்கு வந்தான். என்னையும் வர சொன்னா அதனால வந்தேன், அவ்வளவுதான். நாங்க உங்களை ஃபாலோ எல்லாம் பண்ணல. நாம சொன்ன மாதிரி நீங்க தான் எங்க முன்னாடி போயிட்டு இருக்கீங்க.
அப்ப எங்க நான் உங்க அம்மா?
எங்க அம்மா சாமி கும்பிட்டுட்டு ஆட்டோல ஏறி போயிட்டாங்க. நாங்க பொறுமையா எல்லா சாமியும் விழுந்து விழுந்து கும்பிட்டுட்டு பொறுமையா போலான்னு மெதுவா வரோம். நீ எனக்கு முன்னாடி நடந்து போயிட்டு உன்னை ஃபாலோ பண்றேன்னு திட்டுற. போ போ. புள்ள கத்திரிக்காய்.
யார் குள்ள கத்திரிக்கா? குள்ள கத்திரிக்கா குள்ள கத்திரிக்கானா அவ்வளவுதான் பாத்துக்கோண்ணா.
ஓ, உன்னை குள்ள கத்திரிக்கான்னு சொன்னா உனக்கு அவ்வளோ கோவம் வருமா? நீ மட்டும் என்ன டேய் மனோன்னு சொல்றியே. இன்னொரு தடவை நீ மனோன்னு கூப்பிட்டு பாரு, இல்ல அண்ணான்னு கூப்பிட்டு பாரு. நான் உன்னை குள்ள கத்திரிக்காய் தான் கூப்பிடுவேன். குள்ள கத்திரிக்காய் புள்ளி.
போடா.
இதை பாருங்க, நீங்க என்னென்னமோ சொல்றீங்க சரி, ஆனா நீங்க எங்க பின்னாடியே வராம தான் எனக்கு தோணுது. ஏதோ அன்னைக்கு பஸ்ல நீங்க அடிபட போனீங்க, நான் காப்பாத்தினேன். அதுக்கு பதிலா நீங்க அன்னைக்கு பஸ்ல எங்களுக்கு துணையா வந்தீங்க, சரியா போச்சு. அதை விட்டு இன்னொரு தடவை என் பின்னாடி வந்துட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு அவ்வளவுதான் மரியாதை சொல்லிட்டேன்.
புரிஞ்சுடா மனோ.
பொடி புள்ளி.
போடா.
என்னடா மனு, நிலா இப்படி மூஞ்சில் அடிச்ச மாதிரி சொல்லிட்டா? நான் என்னடா பண்ண அவளை? அவ பின்னாடி அமைதியா தானே போயிட்டு இருந்தேன், அதுக்கே இப்படி பேசிட்டு போறாளே. இனி எப்படி நான் அவளை பாப்பேன்? டேய், பொண்ணுங்களாம் அப்படிதான் சொல்லுவாங்க. அதுக்கெல்லாம் வருத்தப்பட்டு வெக்கப்பட்டுட்டு இருந்தேன்னு வச்சுக்கோ, காதலிக்கவும் முடியாது, கல்யாணம் பண்ண முடியாது, குடும்பம் நடத்த முடியாது. நீ பாட்டு பண்றத பண்ணு மச்சி, அவ கிடக்குறா. அவங்களாம் அப்படிதான் சொல்லுவாங்க. அதுக்கெல்லாம் நம்ம சுடு சொரணை எடுத்து திருப்பி போயிடக்கூடாது. உனக்கு நிலா பிடிச்சிருக்குல, நீ கூச்சமே படாம ஃபாலோ பண்ணு மச்சான். அவதான் என் பின்னாடி வராதீங்கன்னு சொல்லிட்டாளேடா. டேய் அறுபட்டனே, பொண்ணுங்களாம் அப்படிதான் சொல்லுவாங்க. என் பின்னாடி வா வான்னு சொல்லுவாங்களா? பின்னாடி வந்தா வராதுதான் சொல்லுவாங்க. அதுக்கெல்லாம் பார்த்தா வேலைக்கு ஆகுமா? விடுறா அதெல்லாம், அப்புறம் பாத்துக்கலாம், நீ வா போலாம். நிலா கிட்ட ஆசையா ஒரு 4 வார்த்தை பேசலாம் தான்டா வந்தேன். அவ என்னடா திரும்பி கூட பார்க்க மாட்டேங்கிறா சரியா. எது சொன்னாலும் வள்ளிக்கிட்ட சொல்றா, இல்ல என்கிட்ட பேசினா மூஞ்சி அடிச்ச மாதிரி பேசுறா. நான் எப்படா அவகிட்ட பேசி பழகுறது? டேய், முதல்ல அவ காலேஜ் சேரட்டும், அப்புறம் பாத்துக்கலாம். இன்னும் 2 நாள் தான், அதுக்கப்புறம் ரீ ஓபன் பண்ணிடுவாங்க ஃபர்ஸ்ட் இயரை, அதுக்கப்புறம் பாத்துக்கலாம், விடுறா. சரி வா போலாம்.
அந்த அருணை பார்த்தாலே ஏன் எரிஞ்சு விழற? அவங்க சும்மா கூட நம்ம பின்னாடி வந்திருக்கலாம் அவங்க சொன்ன மாதிரி. அதுக்காக ஏன் இப்படி மூஞ்சி லட்சம் மாதிரி உன் பின்னாடி தான் வர நினைச்சு அப்படி பேசிட்டான் தானே. பாவண்டி, அவங்க ரொம்ப சாஃப்டா இருக்காங்க. அவங்க கிட்ட இப்படி மூஞ்சி லட்சம் மாதிரிலாம் பேசாத நிலா.
இல்லடி வள்ளி, அன்னைக்கு அருணை பார்த்ததுமே எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. என்னையே அறியாம என் மனசு அருண் பின்னாடி போகுதுன்னு எனக்கு நல்லாவே தெரியுது. அதை அவாய்ட் பண்ணதான் அவர் மேல எரிஞ்சு எரிஞ்சு விழுறேன். புரியுதா? நீ தான் என் ஃப்ரெண்டு, என்னை புரிஞ்சுப்பேன்னு நினைக்கிறேன். எனக்கு வேண்டாம் இந்த நினைப்பெல்லாம் எனக்கு வரவே கூடாது. நான் எப்படியாவது எம்எஸ்சி படிக்கணும், அதனால தான் அவரை அவாய்ட் பண்றேன். புரியுதா?
ஏண்டி உனக்கு அப்படி அருணை பிடிச்சிருந்தா நீ அவர்கிட்ட சொல்லலாமே, நல்லா பேசலாமே. இது ஒன்றும் தப்பு கிடையாதுடி. என்ன மட்டும் சொல்ற?
ஆமா தாயே, உன் நிலமை வேற என் நிலமை வேற. எங்க அம்மா என்னை படிக்க அனுப்பத்துக்கே இந்த பாடு பட்டுறா. இன்னும் இந்த மாதிரிலாம் நான் ஏதாவது பண்ணிட்டு தெரிஞ்சது என்னை வெட்டி போய் போட்டுருவா. சரி விடு, நான் அப்படிதான் அவாய்ட் பண்ணுவேன், எதுவும் கண்டுக்காத. சரி வா போலாம், ரொம்ப நேரம் ஆயிட்டு. ஐயோ, ஏதோ ஒரு எமோஷனலா வள்ளிக்கிட்ட சொல்லிட்டேன். அவ எதனா அருண் கிட்ட சொல்லிடுவாளோ? ச்சே, அவ நம்ம ஃப்ரெண்டு, அப்படிலாம் எதுவும் சொல்ல மாட்டான்.
மினி, இன்னைக்கு என்ன சமைக்கலான்னு இருக்க?
எனக்கு தெரியலைங்க அத்தை, நீங்களே ஏதாச்சும் மெனு கொடுங்க, செஞ்சு வைக்கிறேன்.
மினி, ஃபிஷ் கிரேவி செய்வியா?
அது என்ன ஃபிஷ் கிரேவி? மீன் குழம்புன்னு தமிழ்ல சொன்னா வேணாந்தா? ஆ செய்வாங்க அத்தை.
நானு ஜீவாக்கு தான் அத்தை, உனக்கு அத்தை முறையாகாது சரியா? என்ன சித்தின்னு கூப்பிடு, இல்ல ஆண்டின்னு கூப்பிடு.
என்னங்க ஆண்டினாலும் அத்தைன்ற மாதிரி தானே அர்த்தம். அப்புறம் என்ன ஆன்டின்னு கூப்பிடுன்னு சொல்லுது உங்க அத்தை?
அம்மா தாயே, நீ எதனாச்சும் கூப்பிடு.
உங்ககிட்ட போய் கேட்டேன்னு பாருங்க, என் புத்தி சோட்டால அடிக்கணும்.
மாமா, ஃபிஷ் மார்க்கெட்டுக்கு என்ன கூட்டிட்டு போறீங்களா? நம்ம ஃபிஷ் மார்க்கெட்டுக்கு போயிட்டு ஃப்ரெஷ்ஷா மீன் வாங்கிட்டு வந்து சமைக்கலாம். ஓகே? ஃபிஷ் சாப்பிட்டு ரொம்ப நாள் ஆச்சு மாமா. அமெரிக்கால நல்ல ஃபிஷ்ஷே கிடைக்க மாட்டேங்குது நம்ம ஊர்ல கிடைக்கிற மாதிரி. அதனால என்னையும் கூட்டிட்டு போறீங்களா?
என்னங்க இவ அமெரிக்காலேருந்து வந்தேன்னு சொல்றா, ஒரு மீனுக்கு போய் இந்த ஆள் அலையிறா. இதுக்கு முன்னாடி மீன் குழம்பு சாப்பிட்டது இல்லையோ? அவளை எங்கேயாவது கூட்டிக்கிட்டு போனீங்க தொலைச்சு விடுவேன், தொலைச்சு ஜாக்கிரதை.
என்ன மீனி அக்கா, மாமா கிட்ட என்ன சொல்றீங்க?
அது ஒன்றும் இல்லை மஞ்சு மண்டை, அது ஒன்றும் இல்லை மஞ்சு, நல்ல மீனா பார்த்து வாங்கிட்டு வாங்கன்னு சொல்லிட்டு இருந்தேன், வேற ஒன்றும் இல்லை.
வாங்க மாமா போலாம்.
போலாம் இருமா, நீ வேற.
என்ன மாமா போலாம் சொன்ன திரும்பி போய் உங்க ஒய்ஃப் பக்கத்துல நின்னுட்டீங்க? வாங்க போலாம், நான் ஒன்னும் உங்களை கடிச்சு திங்கிற மாட்டேன். மீனி, மஞ்சு ஜீவா கூட தான் போயிட்டு வரட்டுமே. என்ன இப்போ அவ இங்க இருக்க ஃபிஷ் மார்க்கெட் எல்லாம் பார்த்ததே கிடையாது. என்ன அதுக்குள்ள உன் புருஷனை சொல்லி கூப்பிட்டுக்கிற? அவ சொன்ன மாதிரி உன்னை கடிச்சு தின்னுட மாட்டான் என் பொண்ணு.
அத்தாளும் மகனும் சேர்ந்து என்னை போடவோ படுத்துறாளுங்க. இவரு வேற இதுல.
வாங்க மாமா போலாம்.
மீன் வாங்கிட்டு வா, ஒரு கைப்பிடி அளவுக்கு உப்பு மிளகா தூள் சேர்த்து கொட்டி வைக்கிறேன்.
அப்புறம் மினி, மிளகாத்தூள், உப்பு, காரம் இதெல்லாம் கரெக்டா இருக்கணும் மீன் குழம்புல, சரியா? எனக்கு காரம் ஜாஸ்தி ஆகாது, உப்பும் ஜாஸ்தி ஆகாது. எனக்கு கொஞ்சம் ப்ரெஷர் இருக்கு. ஓகே?
இந்த அடி வேற ஓகே நோக்கேன்னுக்கிட்டு.
என்ன நீ உங்க மருமக ரொம்ப தான் வாய் பேசுறா போல இருக்கு. இதுவே என் பொண்ணை மட்டும் கட்டி வச்சிருந்தீங்கன்னா பேசாம அவங்க சொல்ல பேச்செல்லாம் கேட்டுட்டு இருந்திருப்பா. அதை விட்டு எங்க இருந்து கூட்டிட்டு வந்தான் அந்த ஜீவா.
என்ன பண்றது மதனி, எது நடக்கணும்னு இருக்கோ அதான் நடக்கும். நம்ம கையில என்ன இருக்கு சொல்லுங்க பாப்போம்.
இவகிட்ட போய் சொன்ன பாரு, இவன் மவளை இவன் விட்டு கொடுப்பாள. எங்க அண்ணனையும் என்ன பாடுபடுத்தினா இவன். இவகிட்ட போய் சொல்றேன் பாரு. என்ன சரணா சைலண்டா நின்னுட்டு இருக்க? வா வந்து இப்படி உட்காரு.